எசாயா அதிகாரம் 19. எகிப்தின் மேல் வரவிருக்கும் தண்டனை தீர்ப்பு. எகிப்தை குறித்த திருவாக்கு. விரைவாய் செல்லும் மேகத்தின் மேல் ஏறி ஆண்டவர் எகிப்துக்கு வருகிறார். எகிப்தின் சிலைகள் அவர் திருமுன் அஞ்சி நடுங்கும். எகிப்தியரின் உள்மனமோ உருக்குலையும். எகிப்தியருக்கு எதிராக எகிப்தியரையே நான் கிளர்ந்தெழச் செய்வேன். அப்போது உடன்பிறப்புக்கு எதிராக உடன்பிறப்பும், நண்பனுக்கு எதிராக நண்பனும், ஒரு நகரத்தாருக்கு எதிராக மற்றொரு நகரத்தாரும், ஓர் அரசுக்கு எதிராக மற்றோர் அரசும் மோதிக்கொள்வர். ஆதலால் எகிப்தியர் தங்கள் உள்ளத்தில் ஊக்கம் இழப்பர். அவர்கள் திட்டங்களை குழப்பி விடுவேன். அப்போது சிலைகள், மாயவித்தைக்காரர், மைவித்தைக்காரர், குறி சொல்வோர் ஆகியோரிடம் அவர்கள் குறி கேட்பார்கள். கடின மனம் கொண்ட அதிகாரிகளின் கைகளில் எகிப்தியரை நான் ஒப்புவிப்பேன். கொடுங்கோல் மன்னன் ஒருவன் அவர்களை ஆள்வான் என்கிறார் தலைவராகிய படைகளின் ஆண்டவர். கடல் நீர் வற்றி போகும், பேராறு காய்ந்து வறண்டு போகும், அதன் கால்வாய்கள் நாற்றமெடுக்கும். எகிப்தில் உள்ள பேராற்றின் கிளைகளில் நீர் குறைந்து வறண்டு போகும். கோரைகளும் மணல்களும் மக்கிப்போகும். ஆற்றின் கரைப்பகுதியும் முகத்துவாரமும் உலர்ந்து தரையாகும். நைல் நதியின் அருகில் விதைத்த யாவும் தீய்ந்து பறந்து இல்லாது போகும். மீனவர்கள் புலம்புவர். பேராற்றில் தூண்டில் போடுவோர் அனைவரும் அழுவர். நீரின் மேல் வலை வீசுவோர் சோர்வடைவர். மெல்லிய சணலாடை செய்வோரும் வெண்பருத்தி நூலினால் நெய்வோரும் வெட்கி நாணுவர். நாட்டின் தூண்களாயிருப்போர் நசுக்கப்படுவர். வேலைக்கு அமர்த்தப்படுவோர் உள்ளம் பதறுவர். சோவானின் தலைவர்கள் மூடர்களே. பார்வோனின் ஞானமிகு அறிவுரையாளர் அறிவற்ற ஆலோசனை தருகின்றனர். நான் ஞானிகளின் மகன், பண்டைக்கால அரசர்களின் வழி வந்தவன் என்று நீங்கள் ஒவ்வொருவரும் பார்வோனிடம் எப்படி சொல்லலாம்? அப்படியானால் உன் ஞானிகள் எங்கே? படைகளின் ஆண்டவர் எகிப்துக்கு எதிராக தீட்டிய திட்டத்தை அவர்கள் அறிந்து உனக்கு அறிவிக்கட்டும். சோவான் நகர் தலைவர்கள் அறிவெளிகளானார்கள். நோபு நகரின் தலைவர்கள் ஏமாந்து போனார்கள். எகிப்தின் குல முதல்வர்கள் அதை நெறி பிறழச் செய்தார்கள். ஆண்டவர் அதனுள் குழப்பம் உண்டாக்கும் ஆவி புகுந்துவிடச் செய்தார். போதை ஏறியவன் வாந்தி எடுத்து தள்ளாடுவது போல அவர்கள் எகிப்தை அதன் செயல்கள் அனைத்திலும் தள்ளாடச் செய்தார்கள். எகிப்து நாட்டின் தலையோ வாளோ ஈந்தோ நாணலோ யாரும் எதுவுமே செய்வதற்கு இராது. எகிப்து ஆண்டவரை வழிபடுதல்.
அந்நாளில் படைகளின் ஆண்டவர் எகிப்தியருக்கு எதிராக தம் கையை ஓங்குவார். ஓங்கிய அவர் கை முன் அவர்கள் பெண்டிரை போல் அஞ்சி நடுங்குவார்கள். யூதா எகிப்தை திகிலடையச் செய்யும் நாடாகும். அதன் பெயரை கேட்கும் யாவரும் படைகளின் ஆண்டவர் அவர்களுக்கு எதிராக தீட்டிய திட்டத்தை முன்னிட்டு நடுநடுங்குவர். அந்நாளில் கானானிய மொழி பேசும் 5 நகர்கள் எகிப்தில் இருக்கும். அவை படைகளின் ஆண்டவரது பெயரால் ஆணையிடும். அவற்றுள் ஒன்று கதிரவன் நகரம் என்று அழைக்கப்படும். அந்நாளில் எகிப்திய மண்ணில் ஆண்டவருக்கு பலிபீடம் ஒன்று இருக்கும். அதன் எல்லைப்புறத்தில் ஆண்டவருக்கென தூண் ஒன்று எழுப்பப்படும். எகிப்து நாட்டில் அது படைகளின் ஆண்டவருக்கு ஓர் அடையாளமாகவும் சான்றாகவும் இருக்கும். ஒடுக்குவோரை முன்னிட்டு ஆண்டவரிடம் அவர்கள் முறையிடுவார்கள். அவர்களுக்காக வழக்காடி அவர்களுக்கு விடுதலை பெற்றுத்தரும் மீட்பர் ஒருவரை அவர் அனுப்புவார். அப்பொழுது ஆண்டவர் எகிப்தியருக்கு தம்மை வெளிப்படுத்துவார். எகிப்தியரும் ஆண்டவரை அந்நாளில் அறிந்து கொள்வார்கள். பலிகளாலும் எரிபலிகளாலும் ஆண்டவரை வழிபடுவார்கள். ஆண்டவருக்கு பொருத்தனைகள் செய்து அவற்றை நிறைவேற்றுவார்கள். ஆண்டவர் எகிப்தியரை வதைப்பார், வதைத்து குணமாக்குவார். அவர்களும் ஆண்டவரிடம் திரும்புவர். அவரும் அவர்கள் விண்ணப்பங்களுக்கு செவிசாய்த்து அவர்களை குணமாக்குவார். அந்நாளில் எகிப்திலிருந்து அசீரியாவுக்கு செல்லும் ஒரு நெடுஞ்சாலை உருவாகும். அசீரியர் எகிப்திற்கும் எகிப்தியர் அசீரியாவுக்கும் போய் வருவர். எகிப்தியர் அசீரியரோடு சேர்ந்து வழிபாடு செலுத்துவார்கள். அந்நாளில் இஸ்ரேல் எகிப்திற்கும் அசீரியாவுக்கும் இணையான மூன்றாம் அரசாக திகழ்ந்து மண்ணுலகின் நடுவில் ஆசியாக விளங்கும். படைகளின் ஆண்டவர் அவற்றிற்கு வழங்கும் ஆசி மொழி: என் மக்கள் இனமாகிய எகிப்தும் என் கைவேலைப்பாடாகிய அசீரியாவும் என் உரிமை சொத்தாகிய இஸ்ரேலும் ஆசி பெறுக.